மன்மோகன் சிங். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். அமைதியாய் அதிரடி காட்டியவர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி அவர்களின் தளபதி. ஐநா சபை முதல் பிரதமர் வரை ஆலோசகராக திகழ்ந்தவர். இந்திய பொருளாதார சீர்திருத்த மேதை. இந்தியாவிற்கு ஒளியாய் இருந்து வழிகாட்டியவர். நேர்மையான அரசியல்வாதி. நவீன இந்தியாவின் சிற்பி. அமைதி புயல் ஓய்ந்தது. மன்மோகன் சிங் மரணம் மக்களை வாட்டுகிறது. மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடலுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை ஜனாதிபதி ஜக்தீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். தமிழ் உலக மையம் சேனல் தனது புகழஞ்சலியை செலுத்துகிறது.